ஒரு காட்டில் மாமரம் ஒன்று இருந்தது. அந்த மாமரத்தில் நிறைய மாம்பழங்கள் இருந்தன. அங்கு பறவைகள் வந்து அந்த மாம்பழத்தை ருசித்து சாப்பிட்டன. அந்த அளவுக்கு ருசியாக இருந்தது. மாமரமே, உன் பழங்கள் மிகவும் ருசியாக இருக்கின்றது. இந்த பழங்களை நான் சாப்பிட்டு விட்டு என் வீட்டுக்கு கொஞ்சம் மாம்பழங்களை எடுத்து செல்கிறேன். மாம்பழம் மாமரமே. அந்த மரத்தில் பல்வேறு பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்தன. அதன் பழங்களையும் ருசித்து சாப்பிட்டன. அந்த மரம் எல்லோராலும் விரும்பப்பட்ட மரமாக இருந்தது. அந்த மரத்தால் எல்லா பறவைகளுக்கும் உபயோகமாக இருந்தது. காலு என்ற காகம் தனியாக வசித்து வந்தது. ஏனென்றால் அதனுடைய அப்பா அம்மா காகங்கள் நீரில் அடித்து சென்று விட்டன. போன வருஷம் பெய்த மழை புயலில் அதனுடைய குடும்பம் நீரில் அடித்து சென்று விட்டதால் காலு என்ற காகம் தனியாகவே வசித்து வந்தது. அதற்கு ஒரு இருப்பிடம் தேவை என்று அது அங்கும் இங்கும் தேடிக்கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் அதுக்கு ஒரு யோசனை வந்தது. மாமரம் இருக்கிறது, அது நம் கூடு கட்டி வாழலாம் என்று மாமரத்துக்கு சென்றது. காலுக்காக மாமரத்தில் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. அருகிலேயே சோனாகுருவி இன்னொரு மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்தது. பறவைகளே, உங்களுக்கு எவ்வளவு மாம்பழம் தேவையோ என் மரத்தில் இருந்து எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் பறவைகளே. அந்த மரத்தால் அந்த பறவைகளுக்கு மிகவும் நன்மையாகவே இருந்தது. அந்த பழங்களையும் சாப்பிட்டன. அந்த மரத்திலும் நிழலிலும் உறங்கின.
நாட்கள் செல்ல செல்ல இந்த காலுவின் மனம் மாறியது. இந்த மரத்தை விட்டுவிட்டு நாம் வேறு எங்கேயாவது நகரத்திற்கு செல்லலாம் என்று நினைத்தது. நகரத்துக்கு சென்று புது வாழ்க்கை வாழலாம் என்று நினைத்து கொண்டிருந்தது அந்த காலு காகம்.
இந்த காட்டை விட்டு வேறு ஏதாவது காட்டிற்கு செல்லலாம் அந்த காலுகாகம் நினைத்து கொண்டிருந்தது. அருகில் இருந்த ஒரு நகரத்திற்கு சென்றது காலுகாகம். இப்பொழுது அந்த காலுகாகம் மாடர்ன் ஆகிவிட்டது. மின் கம்பிகளில் உட்காரும் அளவுக்கு அதுக்கு வளர்ந்து விட்டது. பின்பு ஓட்டல்களில் சென்று பழங்களை சாப்பிடும் அளவுக்கு நாகரிகமாக வளர்ந்து விட்டது காலுகாகம். நான் இனிமேல் அந்த காட்டுக்கு செல்ல மாட்டேன். எனக்கு இந்த நகரம் தான் பிடித்திருக்கிறது. இங்குதான் எனக்கு வசதியாக இருக்கிறது. எனக்கு இங்குதான் உணவுகள், விதவிதமான உணவுகள் கிடைக்கின்றன. எனக்கு இங்குதான் பிடிக்கிறது. நான் அந்த காட்டுக்கு திரும்பி செல்ல மாட்டேன் என்று காலுகாகம் சொல்லிக் கொண்டிருந்தது. இந்த நகரம் வாழ்க்கை தான் வசதியாகவும் இருக்கிறது என்று நகரத்தை பற்றி புகழ்ந்து தள்ளி கொண்டிருந்தது இந்த காலுகாகம். இந்த மாமரத்தை பற்றி மறந்துவிட்டது இந்த காலுகாகம். இந்த மாமரத்தில் வாழ்ந்த நினைவுகள் எல்லாத்தையும் மறந்துவிட்டது இந்த காலுகாகம். கோரி என்ற காகத்தை கோரி என்ற காகத்தை திருமணம் செய்து கொண்டது இந்த காலுகாகம். காலு, நீங்க காற்றுக்கு இரண்டு நாட்கள் வேலை இருக்கிறது, நான் செல்ல போகிறேன் என்று சொன்னீர்கள். அங்கு சென்றால் உங்களுக்கு சாப்பிடுவதற்கு தங்குவதற்கு வசதியாக இருக்குமா என்று சொல்லுங்கள் காலு.
கோரி, நீ கவலைப்படாத. அங்கு மரங்கள் இருக்கும். அந்த மரத்தில் தங்கிக் கொள்கிறேன். அங்கிருக்கும் பழங்களை சாப்பிட்டு அங்கேயே தங்கிக் கொள்கிறேன் இரண்டு நாட்கள்.
நீங்கள் நகரத்திலே இருந்து வாழ்ந்து விட்டீர்கள். அங்கே உங்களுக்கு வசதியாக இருக்குமா? உங்களுக்கு உணவு வேலை வேலைக்கு கிடைக்குமா? காகமே, நீ என்னை மறந்து விட்டாயா? நீ தான் என் மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்தாய். இப்போது என்னை மறந்து விட்டாயா காகமே?
நான் உன்னை மறக்கவில்லை மரமே. உனக்கு வயதாகிவிட்டது. உன்னிடம் பழங்களும் அதிகமாக இல்லை. உன்னை வைத்து நான் என்ன செய்வது? உன்னோ உன்னிடம் ருசியான பழங்களும் இல்லை. இனிமேல் உன்னால் எல்லாருக்கும் என்ன உபயோகம் இருக்கிறது? சொல்லு மரமே.
காகமே, இது கோடை காலம் என்பதால் எனக்கு மிகவும் தண்ணீர் தாகமாக இருக்கிறது. என்னால் தண்ணீர் இல்லாமல் இருக்க முடியும் என்று தோன்றவில்லை. இன்னும் இரண்டு நாட்களில் நான் வாடி விடுவேன் போல இருக்கிறது. எனக்கு கொஞ்சம் சிறிது தண்ணீர் எடுத்து வந்து கொடுக்குறியா?
முடியாது மரமே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது. நான் இங்கிருந்து செல்கிறேன் மரமே.
பறவையை, எனக்கு உதவி செய்ய முடியுமா? எனக்கு தண்ணீர் வேண்டும். எனக்கு தண்ணீர் நதிக்கரையிலிருந்து எடுத்துட்டு வந்து கொஞ்சம் ஊத்துறியா பறவையே? கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்கிறேன். நதிக்கரையில் இருந்து தண்ணீர் கொண்டு வருவது மிகவும் கஷ்டம். உங்கள் மரம் மிகவும் பெரியதல்லவா? எனக்கு தெரிந்த மேக நண்பன் ஒருத்தன் இருக்கிறான். அவனிடம் சென்று உங்களுக்கு மழை பொழிய சொல்கிறேன். மரமே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு நிச்சயம் தண்ணீர் கிடைக்கும். நான் உடனே சென்று என் மேக நண்பன் இந்த காட்டில் எங்கே இருக்கிறான் என்று தேடி பார்க்கிறேன் மரமே. நீங்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருங்கள் மரமே என்று சோனாகுருவி மரத்திடம் சொல்லிவிட்டு காற்றுக்குள் சென்றது. மேக நண்பன் எங்கே இருப்ப இருக்கிறான் என்று தேடி சென்றது. காற்றுக்குள் மேக நண்பன் எங்கேயோ இருக்கிறான், அவனை தேடி செல்ல வேண்டும் என்று காற்றுக்குள் பறந்து சென்றது. சோனா, என்னை தேடி நீ வந்திருக்கிறாயா? என்ன விஷயம் என்னை தேடி வந்திருக்கிறாய் சோனா? மேகமே, உன்னால் எனக்கு உதவி செய்ய முடியுமா? ஒரு வயதான மாமரம் இருக்கிறது, அதற்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. நீ அங்கு வந்து கொஞ்சம் மழை பொழிவாயா மேகமே? கண்டிப்பாக நான் மழை பொழிகிறேன் சோனா. எனக்கு கொஞ்சம் தண்ணீர் தேவைப்படுகிறது. என்னை நதிக்கரையை கூட்டி செல்கிறாயா? இது கோடை காலம் என்பதால் எனக்கும் மேகங்களில் தண்ணீர் இல்லாமல் இருக்கிறேன். என்னை நதிக்கரைக்கு கொஞ்சம் அழைத்து செல் சோனா. சோனா குருவியும் மேகமும் நதிக்கரையை நோக்கி சென்றனர். நதிக்கரையில் இருந்து கொஞ்சம் நீரை உறிஞ்சு கொள்ளலாம் என்று மேகம் நதிக்கரையை நோக்கி சென்றது. நதிக்கரையிலிருந்து மேகம் தனக்கு தேவையான நீரை உறிஞ்சு கொண்டது. தனக்கு தேவையான எல்லா நீரையும் மேகம் உறிஞ்சி உறிஞ்சி விட்டது. சோனா, எனக்கு தேவையான நீரை நான் உறிஞ்சி கொண்டே இருக்கிறேன். இன்னும் சிறிது நேரத்தில் நாம் அந்த மாமரத்தை நோக்கி செல்லலாம் சோனா. மாமரத்துக்கு சென்று மழை பொழியலாம் சோனா.
சற்று நேரத்திலே கிளி ஒன்று மாமரத்தின் அருகில் சென்றது. கிளியே, எனக்கு உதவி செய்வாயா? எனக்கு கொஞ்சம் தண்ணீர் தேவைப்படுகிறது. நீ கொஞ்சம் நதிக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்துட்டு வந்து கொடுக்கிறியா கிளி? மாமரமே, எனக்கு மிகவும் பசிக்கின்றது. எனக்கு கொஞ்சம் மாம்பழங்களை கொடு. பின்பு என் குடும்பத்தினரும் பசியோடு காத்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கும் கொஞ்சம் மாம்பழங்களை கொடுத்துவிட்டு பின்பு வந்து உனக்கு தண்ணீர் ஊற்றுகிறேன் மாமரமே. கிளி, உன்னை நம்பிதான் நான் இங்கே தண்ணீர் இல்லாமல் இருக்கிறேன். நீ விரைவில் உன் வீட்டுக்கு மாம்பழங்களை கொடுத்துவிட்டு விரைவில் வா. எனக்கு மிகவும் தண்ணீர் தேவைப்படுகின்றது. நான் இன்னும் இரண்டு நாட்களில் வாடி விடுவேன் போல இருக்கிறது. நீ மாம்பழங்களை கொடுத்துட்டு சீக்கிரமா வா கிளி. கிளி மாமரத்திடம் பொய் சொல்லிவிட்டு அந்த மாம்பழங்களை அங்கிருந்து எடுத்து சென்று விட்டது. சற்று நேரத்திலேயே சோனக்குருவியும் மேகமும் அங்கு வந்து மழை பொழிந்தன மாமரத்திற்கு. மாமரமே, உனக்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படுகிறதோ அவ்வளவு தண்ணீரை உறிஞ்சிக்கொள். உனக்கு தேவையான தண்ணீரை நான் தருகிறேன் மாமரமே என்று மேகம் கூறியது. மாமரம் மிகவும் சந்தோஷப்பட்டது. தனக்கு தண்ணீர் கிடைத்து விட்டது, தான் வாடாமல் காப்பாற்றி விட்டது நினைத்து சந்தோஷப்பட்டது மாமரம்.
சற்று நேரத்திலேயே காலுகாகம் வெயில் தாங்க முடியாமல் மாமரத்தின் அருகில் சென்றது. மரமே, எனக்கு கொஞ்சம் பழங்கள் தான், எனக்கு மிகவும் பசிக்கின்றது. உடனே மரம் காலுகாகத்திற்கு மாம்பழங்களை கொடுத்தது. இந்த பழங்களை காலுகாகம் ரசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் அந்த மரம் சொன்னது,
நான் இருக்கும் இறுதி காலம் வரை இந்த பறவைகளுக்கு உதவி செய்துவிட்டு தான் நான் இந்த உலகத்தை விட்டு போவேன் என்று இந்த மரம் சொல்லிக் கொண்டிருந்தது. இந்த காகம் வெட்கி தலை குனிந்தது. சோனாக்குருவியும் கோரிக்காகமும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். கோரி, மழைக்காலம் இன்னும் சிறிது நாட்களில் தொடங்கவிருக்கிறது. நாம் அதற்குள் வீடு கட்ட வேண்டும். எனக்கு உதவி செய்வாயா கோரி? அப்பொழுதுதான் நாம் இருவரும் மழையில் நனையாமல் இருக்க முடியும். உடனே கட்ட தொடங்கலாம் சோனா. நான் எப்படி சுறுசுறுப்பா வேலை செய்யறேன் பாரு. நான் சுறுசுறுப்பா வேலை செஞ்சு உனக்கு நான் இரண்டே நாட்கள்ல வீடு கட்டி தந்துடுவேன் சோனா. அவ்வளவு சுறுசுறுப்பா நான் இருப்பேன். கோரி, இருக்கிற மரக்கட்டைகளை வைத்து நீ வீடு கட்ட தொடங்கு. நான் சென்று இன்னும் சிறிது மரக்கட்டைகளை சேகரித்து கொண்டு வருகிறேன் கோரி. இந்த சோனாக்குருவி என்னதான் நினைத்துக் கொண்டிருக்கிறது தெரியவில்லை. எப்பொழுதும் என்னதான் வேலை வாங்குகிறது. இதுக்கு வேலை செய்வதற்கு நான் என்ன வேலையாளா? எனக்கு வேலை செய்ய வேண்டும் என்று தலையெழுத்தா? இந்த சோனாக்குருவி சொல்லும் ஒரு வேலையும் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கோரிக்காகம் உடனே படுத்து உறங்க ஆரம்பித்தது. வீட்டை கட்டிவிட்டு இந்த சோனாக்குருவிக்கு தெரியாமல் வீட்டுக்குள் சென்று நாம் கதவை பூட்டிக் கொள்ள வேண்டும். இந்த சோனா குருவியை வீட்டுக்குள்ளே விடக்கூடாது என்று கோரிக்காகம் சொல்லிக் கொண்டிருந்தது. விரைவில் நாம் வீடு கட்ட வேண்டும். அந்த வீட்டு கதவை பூட்டிவிட வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த சோனாக்குருவியை வீட்டுக்குள்ளே அனுமதிக்க கூடாது. சோனாக்குருவி காட்டுக்குள் சென்று விறகு கட்டைகளை தேடிக்கொண்டிருந்தது. நல்ல விறகு கட்டைகளை தேடி நல்ல வீடு கட்ட வேண்டும் என்று மிகவும் கஷ்டப்பட்டு தேடிக்கொண்டிருந்தது சோனாக்குருவி. மழைக்காலம் விரைவில் ஆரம்பிக்க போகிறது. அதற்குள் நமக்கு தேவையான வீடை நாம் கட்டிவிட வேண்டும். அப்போதுதான் நானும் கோரி அக்காவும் அதில் நிம்மதியாக வாழ முடியும். சோனா, நான் எப்படி வீடு கட்டுறேன்னு பாரு. எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கேன் பாரு. இன்னைக்கு இரவுக்குள்ள நான் வீடெல்லாம் கட்டி முடிச்சிடுவேன் சோனா. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுறேன் பாரு. கோரி அக்கா, நீங்கள் நிறுத்தி நிதானமாகவே கட்டுங்க வீடு. அப்போதான் வீடு அழகாக வரும். நம்ம இந்த வீட்டை நீண்ட காலமும் நம்ம இந்த வீட்டில் வசிக்க வேண்டும். அதனால் நீங்கள் நிறுத்தி நிதானமாக கட்டுங்கள். அப்பொழுதுதான் காற்றுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடு தாங்கும் கோரி அக்கா. இந்த சோனாவின் பேச்செல்லாம் என்னால் கேட்க முடியாது. எனக்கு தெரிந்த வரைக்கும் தான் இந்த வீட்டை நான் கட்டுவேன். அது மழைக்கு தாங்கினால் என்ன, தாங்காவிட்டால் எனக்கு என்ன? எனக்கு தெரிந்த வரைக்கும் தான் நான் கட்டுவேன். சோனாக்குருவி காற்றுக்குள் சென்று தனக்கும் கோரி அக்காவுக்கும் ஏதாவது உணவு கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருந்தது. அப்பொழுது காய்ந்த தானியங்கள் அதற்கு கிடைத்தது. உடனே அந்த காய்ந்த தானியங்கள் இந்த கோரி அக்காவுக்கு கொடுக்கலாம். அவர்கள் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த காய்ந்த தானியத்தை நாம் எடுத்துட்டு போய் கோரி அக்கா கொடுக்கலாம் என்று சோனா குருவி புறப்பட்டது. அக்கா, கோரி அக்கா, உங்களுக்காக காய்ந்த தானியங்கள் கொண்டு வந்திருக்கிறேன். வீட்டோட கதவை திறங்க கோரி அக்கா. முடியாது சோனா, இது என்னோட வீடு. நான் கஷ்டப்பட்டு கட்டின வீடு. இது எனக்கு சொந்தமான வீடு. நீ இங்க இருந்து போயிடு. இந்த வீட்டு கதவெல்லாம் உன்னால திறக்க முடியாது. நீ இங்கிருந்து போயிடு. இந்த வீடு எனக்கு சொந்தமான வீடு. இப்படி இந்த கோரி காகம் சொன்னவுடன் சோனா குருவி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டது. சோனா குருவி சென்றவுடன் கோரி வெளியே வந்து பார்த்தது. இந்த முட்டாள் சோனா சோனா குருவிக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. மறுபடியும் மறுபடியும் நம்ம கிட்ட அடிபட்டாதான் இந்த சோனா குருவிக்கு புத்தி வரும் என்று கோரிகாகம் திட்டிக் கொண்டிருந்தது. இந்த தானியங்களை இங்கேயே வைத்து விட்டு போயிட்டதா இந்த சோனா குருவி? இதற்கு வேற வேலையே இல்லை. இந்த தானியங்களை எனக்கு இரவு உணவாவது ஆகட்டும் என்று கோரிகாகம் சொல்லிக் கொண்டிருந்தது. சோனா குருவி அருகே இருந்த கிராமத்திற்கு சென்றது. அங்கு ஒரு பூந்தொட்டி இருந்தது. அதை பார்த்தவுடன் இதை நாம் தற்காலிகமாக கூடாரம் மாதிரி அமைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருந்தது. அந்த பூந்தொட்டியை எடுத்துக்கொண்டு காற்றுக்குள் சென்றது.
இந்த பூந்தொட்டியை ஓட்டை போட்டு அதற்குள் நாம் அமர்ந்து கொள்ளலாம். மழை வர வர மாதிரி இருக்கு, அதற்குள் நாம் விரைவாக எல்லா வேலையும் முடித்து விட வேண்டும் என்று சோனாகுருவி அந்த பூந்தொட்டியை எடுத்துக்கொண்டு காற்றுக்குள் சென்றது. வானிலை மாற தொடங்கியது. மழை வர மாதிரி இருந்தது. உடனே சோனாகுருவி அந்த தொட்டியை உடைத்து அதில் ஒரு கூடாரம் மாதிரி பண்ணி அதில் அமர்ந்து கொண்டது சோனாகுருவி. இந்த கோரிக்காகத்தை நம்பி நாம் ஏமாந்து விட்டோம் என்று சோனாகுருவி மிகவும் வருத்தமாக இருந்தது. இந்த கோரிக்காகத்தை நாம் மறுபடியும் நாம் சேர்த்து கொள்ளக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்தது இந்த சோனாகுருவி. சற்று நேரத்திலேயே வானிலை மாறத் தொடங்கியது. பெரும் மழை புயல் வர மாதிரி இரு இருந்தது. சோனாகுருவி பத்திரமாக தான் அமைத்திருந்த கூட்டில் அமர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த கோரிக்காகமும் மழையிலும் புயலும் சிக்கி தவித்து கொண்டிருந்தது. கோரிக்காகம் கட்டி வைத்திருந்த வீடு இந்த மழைக்கும் புயலுக்கும் தாங்காமல் உடைந்து விழுந்தது. கோரிக்காகம் அழுது கொண்டே இருந்தது. தான் இந்த மழையிலும் புயலிலும் என்ன செய்ய போகிறோம் என்று, வீடு இல்லை என்று இந்த கோரிக்காகம் அழுது கொண்டிருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே காற்று பலமாக வீச தொடங்கியது. மழையும் அதிகமாக வர தொடங்கியது. இந்த கோரிக்காகம் சோனா இருக்கும் இடத்திற்கு சென்று சோனாவிடம் உதவி கேட்கலாம் என்று சென்றது. சோனா, உன் கூட்டில் இடம் இருந்தால் என்னையும் சேர்த்துக்கொள் சோனா. நான் ஓரமாக அமர்ந்து கொள்கிறேன். என்னால் மழையில் நிற்க முடியவில்லை. எனக்கு காய்ச்சல் வர வர மாதிரி இருக்கு சோனா. எனக்கு உதவி செய் சோனா. முடியாது கோரி, நீ இங்கிருந்து சென்று விடு. உன்னால் தான் நானே இங்கு இதுமேல் மண் தொட்டியில் கூடு செய்து அமை அமைத்து அமர்ந்திருக்கிறேன். உன்னால் தான் எனக்கும் வீடு இல்லாமல் போய்விட்டது. தயவு செய்து இங்கிருந்து போய்விடு கோரி என்று சோனாகுருவி கோபமாக கோரியை திட்டியது. சோனா, இந்த ஒரு முறை என்னை சேர்த்துக்கொள் சோனா. என்னால் மழையில் இருக்க முடியவில்லை. எனக்கு பசியும் அதிகமாக இருக்கிறது. தயவு செய்து என்னை சேர்த்துக்கொள் சோனா. இந்த சோனா குருவி கோரிக்காகத்தை சேர்த்துக்கொள்ளவே இல்லை. இந்த கோரிக்காகம் மழையிலேயே நனைந்து கொண்டிருந்தது. மரக்கிளையில் அமர்ந்து மழையிலேயே நனைந்து கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் கோரிக்காகத்திற்கு தான் த செய்த தவறு புரிந்தது. இனி இனிமேல் இது போன்ற தவறை செய்ய மாட்டேன் என்று கோரிக்காகம் மழையிலேயே நனைந்து கொண்டிருந்தது.